நானாக உன்னை தேடி வருவது இது இரண்டாவது முறை. உன் அப்பன் வந்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். உன் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல். என் பிள்ளையே, உன்னை நான் ஒருபொழுதும் கலங்க விட மாட்டேன். உனக்கு உரிமை இருக்கிறது என்னிடம் கேட்க. உனக்கு என்ன வேண்டுமோ நான் தருகிறேன். காலமே தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தர தயாராகிவிட்டேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. உன் தாயைப் போல் உன்னை தாங்கிக் கொண்டு இருப்பேன் எப்பொழுதும். உனக்குள் இருந்து உன் மனதிற்கு எதையும் சரி செய்யும் ஆற்றலை, மிக பெரிய ஆற்றலை உனக்கு வழங்குவேன். உன் எதிர்காலத்திற்கான கதவுகளை திறந்து வைப்பேன். உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்திடுவேன். நீ விழிப்போடு இருந்து அதில் உன்னுடைய முயற்சியை அதிகரித்து உன் வாழ்க்கையை வெற்றி பெற செய்யி என் பிள்ளையே. உன்னுடைய உறவுகள் உன்னை உதாசீனம் படுத்தும் பொழுது நீ என்னிடம்தான் வருகிறாய், ஆறுதல் பெறுகிறாய். உன் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு கடமைகளை செய்து வா. நிச்சயம் எல்லாம் மாறி மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? நீ வாழும் வாழ்க்கையை தீர்மானிப்பது உனது தலைவிதி அல்ல, நீ சிந்திக்கும் சிந்தனையும் நீ செய்யும் செயலும்தான். நல்ல சிந்தனையை நீ சிந்திக்கிறாய், நல்ல செயல்களை நீ செய்கிறாய். பிறகு எனக் எதற்கு உனக்கு இந்த கவலை? என் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, அப்பா கூறுவதை நன்றாக கேள். இன்றைய சூழ்நிலை வைத்து நாளைய சூழ்நிலையை நீ கணிக்காதே. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்த்த அப்பாவிற்கு அரை நொடி போதும். நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாட்கள்தான். என்னை நம்பு. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையா நான் எப்பொழுதும் இருப்பேன். உன் எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே. அதை நான் சிறப்பாக அமைத்து கொடுக்கும் முயற்சியில்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் நீ மகிழ்ச்சியாக இரு, கவலை கொள்ளாதே. யாமிருக்க பயமேன்?